அன்புறவுகளுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தல் தமிழகத்தில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு வந்து நடக்குது. இந்த காணொலியில் திருநெல்வேலி தொகுதியை பற்றி பார்க்க போகிறோம். அங்கே யார் யார் போட்டியிடுறாங்க, அங்கே யாருக்கான களமாக இருக்குது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். திருநெல்வேலி தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக ஏழு முறை வெற்றி பெற்றிருக்கு, காங்கிரஸ் அஞ்சு முறையும், திமுக மூன்று முறையும், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு முறையும் வெற்றி பெற்றிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் ஞானதிரவியம் திமுகவிலிருந்து வெற்றி பெற்று இருந்தார். வாக்கு வித்தியாசம் வந்து ஒரு ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் அவர் வந்து வெற்றி பெற்றார். திருநெல்வேலிக்கு உட்பட்டு வரக்கூடிய சட்டமன்ற தொகுதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலங்குளம், அம்பாசமுத்திரம், அதுக்கப்புறமாக திருநெல்வேலி, பாளையங்கோட்டை, நாங்குநேரி, ராதாபுரம் ஆகிய ஆறு தொகுதிகள் வருது. இதில் ஆலங்குளத்துலேயும் அம்பாசமுத்திரத்துலேயும் அதிமுக வெற்றி பெற்றிருக்கு. பாளையங்கோட்டையிலையும் ராதாபுரத்துலேயும் திமுக வெற்றி பெற்றிருக்கு. நாங்குநேரியில் காங்கிரஸும் திருநெல்வேலியில் நயினார் நாகேந்திரனும் வெற்றி பெற்று இருக்கிறாங்க. அதிமுக ரெண்டு, திமுக ரெண்டு, காங்கிரஸ் ஒன்று, அதுக்கப்புறமாக பிஜேபி வந்து ஒன்று. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் யார் யார் அங்கே போட்டியிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில் திருநெல்வேலி காங்கிரஸ் கட்சிக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அங்கே ராபர்ட் ப்ரூஸ் அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கடந்த முறை திருநெல்வேலி திமுகவை நேரடியாக போட்டியிட்டது, ஞானதிரவியம் போட்டியிட்டார். இந்த முறை திமுக இல்லாமல் அங்கே காங்கிரஸ் கட்சி போட்டியிடுது. அதே போல் பிஜேபி கூட்டணியில் அங்கே பிஜேபியினுடைய திருநெல்வேலியினுடைய எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுகிறார். அதே போல் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் போட்டியிட்ட சத்யா அவர்களே மீண்டும் போட்டியிடுறாங்க. அதிமுக சார்பில் ஜான்சி ராணி அவர்கள் போட்டியிடுறாங்க. முதல்ல சிம்லா முத்துச்சோழன் அவர்கள் தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினாறில் ஆர்கே நகரில் ஜெயலலிதா அவர்களை எதிர்த்து போட்டியிட்டவர். அப்போ திமுகவில் இருந்தாங்க. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் அதிமுகவில் அவங்க இணைஞ்சாங்க. முதல்ல அங்கே தான் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டாங்க. அதன் பிறகு ஜான்சி ராணி அவர்கள் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறாங்க. இது ஒரு ஸ்டார் தொகுதி திருநெல்வேலி வந்து. ஏன் ஸ்டார் தொகுதி அப்படின்னா நயினார் நாகேந்திரன் அவர்கள் போட்டியிடுறதால. முதல்ல நயினார் நாகேந்திரனுடைய ட்ராக் ரெக்கார்டை பார்த்துலாம். அவர் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை திருநெல்வேலியில் நான்கு முறை போட்டியிட்டு இருந்திருக்கிறார் அதிமுக சார்பில். இதில் ரெண்டாயிரத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் வந்து வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுகவில் அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அவர் வந்து தோல்வியை சந்திச்சிருக்கிறார். ஆறுநூறு ஆறுநூற்றி எட்டு வாக்குகள் வித்தியாசத்தில் தான் அவர் வந்து தோத்திருக்கிறார். ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு அவர் வந்து அதிமுகவிலிருந்து பிஜேபியில் சேர்ந்துடுறார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நாடாளுமன்ற தேர்தலில் ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் திருநெல்வேலி சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். திருநெல்வேலியில் கொஞ்சம் பாப்புலரான ஆள் தான் நயினார் நாகேந்திரன். ஸோ பிஜேபியை பொறுத்த வரைக்கும் திருநெல்வேலிக்குள்ளே அவங்களுக்கு வந்து ஒரு நாற்பதாயிரம் ஓட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் அமமுகவுக்கு ஒரு குறிப்பிட்ட கணிசமான வாக்கு இருக்குது, ஒரு நாற்பதாயிரம் ஓ ஓட்டு வந்து இருக்குது. ப்ளஸ் ஜான் பாண்டியன் அவர்கள், அதுக்கப்புறமாக ஓபிஎஸ், முக்குலத்தோர் சமூகம், தேவேந்திர குல வேளாளர் சமூகம், இவங்களுடைய வாக்குகள்லாம் அவருக்கு வந்து ஒரு பலமாக இருக்கிறது. ப்ளஸ் திருநெல்வேலி தொகுதிக்குள்ளே நயினார் நாகேந்திரனுக்கு ஓரளவுக்கான செல்வாக்குகள் வந்து இருக்குது. ஸோ இதெல்லாம் நயினார் நாகேந்திரனுடைய பலங்களாக இருக்குது. அதுக்கப்புறமாக காங்கிரஸ் வேட்பாளரை பற்றி பார்த்தோம் அப்படின்னா அவர் வந்து சிஎஸ்ஐ அமைப்பினுடைய ஒரு நிர்வாகியாக இருக்கிறார். ஸோ அது அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்குது. ப்ளஸ் சிறுபான்மையினர் வாக்குகள் அதிகமாக இருக்குது திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும். அது திமுக கூட்டணிக்கு ஒரு பலமாக இருக்குது. நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி திருநெல்வேலி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆறு தொகுதிகளில் மூன்றில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கு. ஸோ அது அவருக்கு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கும். ஸோ இதன் மூலமாக அவர் வந்து ஒரு நாலு லட்சம் வாக்குகளை பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் வேட்பாளர் வந்து ஜான்சி ராணி அவர்கள். அதிமுகவும் அம்மா சமுத்திரம், அதுக்கப்புறமாக வந்து ஆலங்குளம் இரண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. ஒரு ஓரளவுக்கு சமமான வாக்கு வங்கியை தான் திமுகவுக்கு அளவுக்கு வச்சிருக்கிறாங்க. ஆல்ரெடி ஏழு முறை அங்கே வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க. அப்படின்ற போது அதிமுகவும் ஒரு டஃப் ஃபைட்டு கொடுப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அதுக்கப்புறமாக நாம் தமிழர் கட்சி. நாம் தமிழர் கட்சி வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் சத்யா அவர்கள் தான் போட்டிட்டாங்க. ஐம்பதாயிரம் வாக்குகளை பெற்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் இதுக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரு தொண்ணூற்றி மூணாயிரம் வாக்குகளை எடுத்திருக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் இந்த தேர்தலில் ஒரு ரெண்டு லட்சம் வரைக்கும் அவங்க வாக்குகள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இதுதான் திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும். ஸோ இதுதான் நான்கு வேட்பாளரோட பலங்களாக இருக்குது. இப்போ வெற்றி வாய்ப்பு யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காங்கிரஸ் கட்சியினுடைய வேட்பாளர் ராபர்ட் ப்ரூஸ் அவர்களுக்கு தான் வெற்றி வாய்ப்பு வந்து இருக்குது. காங்கிரஸினுடைய பலம், திமுகவினுடைய பலம், ஆளுங்கட்சி பலம், அதுக்கப்புறமாக மதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய பலம், இதெல்லாம் சேர்ந்து அவருக்கான வெற்றி வாய்ப்பு அங்கே வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ப்ளஸ் சிறுபான்மையினருடைய ஓட்டு வங்கி, இதெல்லாம் சேர்த்து அவங்களுக்கான வெற்றி வாய்ப்பு இருக்குது. இரண்டாவது இருக்க இடத்திற்கான போட்டி வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கும் அதிமுகவுக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நகி நயினார் நாகேந்திரனுடைய தனிப்பட்ட செல்வாக்கில் அவர் இரண்டாம் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் கடந்த முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஒரு ஒரு லட்சம் வாக்குகள் அங்கே பெற்றிருக்கிறாங்க. இந்த முறை ஒன்றையிலிருந்து ரெண்டு லட்சத்துக்குள்ளே அவங்க வாக்குகளை பெறக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் திருநெல்வேலி தொகுதியாக இருந்தால் அங்கே யார் வெற்றி பெறணும், வெற்றி பெற்றால் அந்த தொகுதிக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்னொரு தொகுதி இன்னொரு வேட்பாளரை பற்றி இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம், பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.